குஷ்பூ இட்லின்னு சொல்றதுக்கு மூல காரணமே இந்த நடிகரா? நெறையா பேருக்கு தெரியாத பலே சம்பவம். 80, 90கள்ல தமிழ் சினிமாவுல வடக்குல இருந்து வந்து தனக்கு அப்படின்னு ஒரு தனி வட்டாரத்தையே அமைச்சுக்கிட்டு, ரசிகர்களால கோயில் கட்டி ஆராதனை செய்யப்பட்ட நடிகைகள்ல ஒருத்தங்க தான் குஷ்பூ அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த வகையில இவங்க தமிழ்ல முன்னணி நடிகர்களா இருந்த சூப்பர் ஸ்டார்ல இருந்து உலகநாயகன் வரைக்கும் ஜோடி போட்டு நடிச்சு நெறையா பேரோட மனச கவர்ந்தவங்க. குஷ்புவோட ஆதிக்கம் திரையுலகத்துல வளர வளர மார்க்கெட்ல விற்கப்படக்கூடிய பொருட்கள் எல்லாமே குஷ்புவோட பெயராலேயே விற்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அந்த வகையில குஷ்புவுக்கு அப்படின்னு ஒரு தனி கிரேஸ் இருந்ததால அந்த மாதிரி செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில சாதாரணமா இட்லி அப்படின்னு பெயர் பெற்றிருந்த காலை உணவான இட்லிக்கு குஷ்பூ இட்லி அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சு அப்படிங்கறத பத்தி இப்போ சில விஷயங்கள் கசிஞ்சிருக்கு. குழந்தை நட்சத்திரமா திரையுலகத்துல அறிமுகமான நடிகை குஷ்பு பன்முக திறமை கொண்டவங்க. இயக்குனர் சுந்தர் சிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ சின்ன திரையில தலை காட்டிட்டு வராங்க. சின்ன தம்பி படத்துல நடிகர் பிரபுவோட இணைஞ்சு நடிச்சதுக்கு அப்புறமா பல திரைப்படங்கள்ல பிரபுவோட இணைஞ்சு நடிச்சு கிசுகிசுக்களுக்கு உள்ளான நடிகை குஷ்பு மனதுல பட்டதை பட்டுன்னு பேசக்கூடிய குணம் கொண்டவங்க. இப்போ சினிமா துறை மட்டும் இல்லாம அரசியல்லையும் வலம் வரக்கூடிய இவங்க தன்னோட அரசியல் வாழ்க்கைய திமுகவுல ஆரம்பிச்சு காங்கிரஸ், பாஜக அப்படின்னு பல்வேறு கட்சிகள்ல தாவி தாவி அரசியல் நகர்வுகளை செஞ்ச வண்ணம் இருக்காங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி பல காலம் திரையுலகுக்கு நடிப்புல இருந்து ஓய்வு கொடுத்திருந்த அவங்க இப்ப மறுபடியும் நடிப்புல கவனம் செலுத்திட்டு வராங்க. அந்த வகையில ராமபாணம் அப்படிங்கிற படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்ல விஜய் கூட வாரிசு படத்துல நடிச்சிருந்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமா அவங்க நடிச்ச காட்சிகள் எல்லாமே படத்துல இருந்து நீக்கப்பட்டுருச்சு. இப்போ ரொம்பவே ஸ்லிம்மா மாறி எவர்கிரீன் நடிகை மாதிரி இளம் நடிகைகளுக்கு சவால் விடக்கூடிய வகையில தன்னோட மேனி அழகை பராமரிச்சிருக்கக்கூடிய நடிகை குஷ்புவுக்கு கோயில் கட்டின கதையும் உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில குஷ்பூ இட்லி அப்படின்னு எப்படி உருவாச்சு அப்படிங்கறது தெரிஞ்சா நீங்க ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. குஷ்பு வட இந்தியாவை சேர்ந்த பெண் அப்படிங்கறதால சரளமா தமிழ் பேச தெரியாது. அது மட்டும் இல்லாம மரியாதை கொடுத்து பேசணும் அப்படிங்கிற விஷயமும் அவங்களுக்கு பழக்கத்துல இல்லை. இதனால இவங்க ரஜினிகாந்தையும் வாடா அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அந்த சமயத்துல அவங்க பக்கத்துல இருந்த நடிகர் பிரபு குஷ்பு கிட்ட இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணிருக்காரு. அதுக்கு குஷ்பு லைட் மேன்களை காமிச்சு இவங்களையெல்லாம் இப்படிதான் வாடா போடா அப்படின்னு பேசிட்டு வராங்க. ஆனா நான் ரஜினி அப்படி சொன்னா என்ன தப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா குஷ்புவோட கன்னத்தை கிள்ளி நல்லா இட்லி மாதிரி இருக்கே அப்படின்னு விளையாட்டா பிரபு சொல்ல அதுல இருந்துதான் குஷ்பூ இட்லி பிறந்துச்சு அப்படின்னு உண்மைய சமீபத்துல பேட்டி ஒண்ணுல குஷ்புவே சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த விஷயம் இப்போ இணையத்துல வைரலா பரவி வர்றதோட குஷ்பூ இட்லியோட பேர் காரணத்தை தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் எல்லாருமே இத பத்தியும் சொல்லிட்டு வராங்க. குஷ்பூ இட்லி அப்படிங்கிற பேர் காரணம் வர்றதுக்கு நடிகர் பிரபுதான் காரணம் அப்படின்னு குஷ்புவே சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை கேட்டு ரசிகர்கள் அதிர்ச்சி அடைஞ்சது மட்டும் இல்லாம அவங்க நண்பர்களுக்கும் இந்த விஷயத்த ஷேர் பண்ணிட்டு வராங்க.